சொல்லு, சொல்லப்பா, சொல்லுப்பா, சொல்லு.
ஏன்னா நமக்கு விட்டு கொடுத்து மனப்பான்மை ரொம்ப அதிகம். ஆனா இந்த தாய் குலங்களுக்கு வைராக்கியம் என்பது வைரம் மாதிரி ஸ்ட்ராங்கா அவங்க கூட ஒட்டி இருக்கிற ஒரு விஷயம். ஊராம்பிள்ளை ஊட்டி வளர்த்தா தன் பிள்ளை தானா வளரும்னு எங்க ஊர்ல பழமொழி இருக்கு. அதோட அர்த்தம் என்னன்னு தெரியுமா?
ஊரார் புள்ளைய ஊட்டி வளர்த்தா தாம் புள்ள தானா வளரும்னா அதுக்கு அர்த்தம் என்னன்னு தெரியுமான்னு என்ன கேட்கிற உனக்கு தெரிஞ்சா கொஞ்சம் சொல்லுப்பா.
அடுத்த வீட்டு பொண்ண தன் மகளா நினைச்சா எல்லா பிரச்சனைக்கும் குடுவை. இவங்க ரெண்டு பேர் பிரச்சனைனால பாதிக்கப்படுகிறது இவங்க மட்டும் இல்ல, இவங்க ரெண்டு பேரோட மொத்த குடும்பம் நொந்து நூலாகுது. கூடவே என் போன்ற குழந்தைகளின் மன நிம்மதியும் பாதிக்கப்படுகிறது. இவங்க ரெண்டு பேரும் வாய ஒடிக்கிறத நிறுத்தினாலே எந்த சமூகம் ஒடிக்காது, எந்த பிரச்சனையும் ஒடிக்காது.
ஆ ஆ அப்புறம்
ஒத்தி குத்தி ஒத்தி காதல யாரு மது வர சீர வர இல்ல. வம்பு தும்பு ஒத்தி காதல யாரு உன்னை உசு பெற வர இல்ல. ஐயா, இந்த பாட்டை கவனிச்சீங்களா?
ஆ
பத்தி குச்சி தானா பத்திக்குமாயா?
ஆ
பத்தி குச்சி தானாவே பத்திக்காது. யாராவது வந்து பத்த வச்சாதான் அது பத்திக்கும். அதே மாதிரி தான் இந்த மாமியார் மருமகள் பிரச்சனை.
ஆ
நிறைய வீட்டுல மாமியார் மருமகள் பிரச்சனை அடுத்தவங்க உசுப்பி விடுகிற அம்பு தும்ப கேட்கறனால தான் இருக்குது.
ஆ
ஏன் அடுத்தவங்க பேச கேட்டு இவங்க குடும்ப நிம்மதியை கெடுத்துக்கணும்? உருவாய மூட்டை வல்லமுல்ல இல்லைங்கிறத இவங்க நல்லா புரிஞ்சுக்கணும். ஐயா, உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன், முடிஞ்சா பதில் சொல்லுங்க, இல்லைன்னா நானே சொல்றேன்.
ஆ சரி சரிங்க,
காசு கொடுத்து வாங்க முடியாத ரெண்டு பூ என்னன்னு சொல்லுங்க பார்ப்போம்.
நீ ஏன் சொல்ற, நீ சொல்லுப்பா.
அன்பு, மன்னிப்பு. இந்த ரெண்டு பூ மாமியார் மருமகள் கிட்ட இல்லாத எல்லா பிரச்சனைக்கும் காரணம்.
ஆ ஆ
இதுக்கு உதாரணமா எங்க ஊர்ல பாட்டி சொல்லி தந்த கதையை சொல்றேன் கேளுங்க.
ஆ
நீங்க இட்லி தோசைக்கு எல்லாம் மாறிப்பீங்க?
இட்லி வடை சுடுறதுக்கா?
இட்லி தோசைக்கு எல்லாம் மாறிப்பீங்க?
கிரைண்டர்ல அரைப்போம்,
அது இப்போ அதுக்கு முன்னாடி
ஆட்டுக்கல்ல அரைப்போம்.
மிகச்சரியான பதில். பத்து மதிப்பெண்கள் உங்களுக்கு. ஒரு வீட்டுல மாமியார மருமகளை இட்லிக்கு மாறிட்டு இருந்தாங்களா.
ஆ
கொஞ்ச நேரம் கழிச்சு தண்ணி இல்லாம மாவியருவி குலை சுத்தாம நின்னு போச்சு.
ஆ ஆ
மாமியார் காரி மருமக கிட்ட சொன்னா, எம்மா சவி தலையில கொஞ்சம் தண்ணி ஊத்துமா சொன்னா.
ஆ ஆ
இதை தவறாக புரிஞ்சுக்கிட்ட மரும குலை தலையில தண்ணி ஊத்தாம கிழவி தலையில தண்ணி ஊத்துட்டா.
அங்க என்ன நடந்திருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஆ
சண்டை தானே? அதான் இல்ல, மாமியார் சொன்னா நான் சாயங்காலம் குளிக்கணும்னு இருந்தது, நீ இப்பவே தலையில தண்ணி ஊத்திட்டியே, அந்த சோப்பையும் துண்டையும் எடுத்துட்டு வா, நான் இப்பவே குளிச்சிருவேன்.
ஆ
உங்ககிட்ட அன்பு மன்னிப்பு இருந்தனால தான் எந்த பிரச்சனையும் ஏற்படல. ஐயா, இப்ப சினிமால வர ஃபைட்டோட மாமியார் மருமகள் ஃபைட்டுக்கு தான் மவுஸ் அதிகம். ஒரு வீட்டுல மாமியாருக்கு மருமகளுக்கு பயங்கர சண்டை. மருமக என்ன செஞ்சாருன்னு தெரியுமா? மாமியார் கையில அருவாமனை எடுத்து வெட்டிட்டா.
ஆ
போலீஸ் கேஸ் ஆகி கோர்ட் அனுப்பியாச்சு.
ஆ
நீதிபதி கேட்டாரு, ஏம்மா சண்டை வந்து இப்படியே கையில அருவாமனை எடுத்து வெட்டுறது? மருமகாரி சொன்னா, ஐயா நான் கழுத்துக்கு தான் குறியச்சு, அது தப்பி தவறி கையில விழுந்துட்டு, அடுத்ததானே கரெக்டா போடுறேன். மாமியார் மருமகள் உறவு என்பது அம்மா மகள் உறவு போல் இருந்தால் எந்த பெரிய பிரச்சனையும் புஸ்வானம் மாதிரி புஸ் என்று வந்துவிடும். சன் டிவி அரட்டை அரங்கத்தின் மூலமா பார்த்துக்கிட்டு இருக்கிற எல்லா மாமியாருக்கும் மருமகளுக்கும் ஒன்று சொல்ல வந்துவிடுறேன். அஞ்சு ரூபாய் கொடுத்து உங்க தலையில வச்சிருக்க பூவை உங்க தலை மட்டும்தான் மணக்கும். காசே கொடுத்து வாங்க முடியாத ரெண்டு பூ, அன்பு மன்னிப்பு. இந்த ரெண்டு பூ உங்க கிட்ட இருந்தா உங்க வீடும் மணக்கும், உங்க பேரும் மணக்கும், உங்க குடும்பமே கம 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 கமன்னு மணக்கும். என்ன என்ன மனசுலையா?
ஆ ஆ மாமியார் உறவு பத்தி பொடிய பொடியன்னு பார்க்காதீங்க, பொடி வச்சு பேசுறான்.
என்ன மனசுலையா?
மாமியார் மருமகள் உறவை பத்தி விளக்குறானா இவன் கலக்கிறானா என்று கலக்கிய இந்த இளந்தளிருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இன்றைக்கு என்ன தலைப்பு? இன்னும் புரிந்து கொள்ள முடியாத புரிந்து கொள்ளப்படாத உறவுகள் எவை? ஆண் பெண், முதியோர்கள் இளைஞர்கள், மாமியார் மருமகள், அரசியல்வாதி மக்கள். தன்னை புரிந்து கொள்பவனே தரணியை புரிந்து கொள்வான். இந்த ஐந்து தலைப்புகளை கொண்டு இன்றைக்கு மார்த்தாண்டத்திலே தங்களுடைய கருத்துக்களை எடுத்து வைக்க இளம் பேச்சாளர்கள் வந்திருக்கின்றார்கள்.
ஐயா, இன்னைக்கு புரிந்து கொள்ளப்படாத உறவுகள்னு சொல்லி நிறைய உறவுகள் இருக்கு. அதுல நான் ஆண் பெண் உறவை பத்தி பேச வந்திருக்கேன். இந்த ஆண் பெண் என்ற உறவு எங்க ஸ்டார்ட் ஆகி பட்டையை கலப்புதுன்னு தெரியுமா? நம்ம தங்க தலைவர் எம்ஜிஆர் பாடியிருப்பாரு, பொண்ணா பிறந்தா ஆம்பளை கிட்ட கழுத்தை நீட்டிக்கணும், அவன் ஒன்னு ரெண்டு மூணு முடிச்சு போட்டா மாட்டிக்கணும். இந்த திருமணத்துல தான் தொடங்குது ஆண் பெண் என்ற உறவு. ஐயா, வான நமக்கு காட்டுற பரிவு மழை, வயல் நமக்கு காட்டுற பரிவு நெல், மாடு நமக்கு காட்டுற பரிவு பால். அதே மாதிரி மனுஷ மனுஷனுக்கு காட்டுற பரிவு தான் சார் அன்பு. இந்த புரிந்து கொள்ளப்படாத உறவை பத்தி பெண்ணானவ ரொம்ப உயர்ந்தவ அப்படின்னு சொல்றதுதான் மார்க் ஷீட்ல பேப்பர் போடும்போது அதை மதிப்பெண் கொடுத்தாங்க. மதிப்பெண்ணா மதியினை உடையவள் பெண் அப்படின்றதுதான் பெண்ணை உயர்த்தி சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட பெண்ணை இன்னைக்கு அடிமைப்படுத்தி வச்சிருக்காங்க.
ஐயா, பத்தாம் கிளாஸ் பன்னெண்டாம் கிளாஸ் ரிசல்ட் வருஷம் வருஷம் வருது. வருஷம் வருஷம் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் யார் வாங்குறாங்கன்னா பொட்ட பிள்ளைங்கெல்லாம் வாங்குறாங்க. அதுக்கெல்லாம் காரணம் ஆம்பளை பையங்களுக்கு படிக்க தெரியாதுன்னு அர்த்தம் இல்லை, ஆம்பளை பையங்க விட்டு கொடுத்துடுறாங்க.
ஐயா
இதே மாதிரி ஒரு சகோதரி ஐயா, இதே மாதிரி ஒரு சகோதரி அன்னைக்கு என்கிட்ட ஓடி வந்து பரீட்சை பேப்பரை காட்டுறாங்க. என்ன இங்க பாருங்க, எங்க டீச்சர் அம்மா எனக்கு நூத்துக்கு நூத்தி பத்து மார்க் போட்டிருக்காங்கன்னாங்க. நூத்துக்கு எப்படா நூத்தி பத்து மார்க் வரணும்? வாங்கி நானும் பேப்பரை முன்ன பார்க்கிறேன், பின்ன பார்க்கிறேன், கீழே இருந்து மேலே கூட்டுறேன், மேலே இருந்து கீழே கூட்டுறேன், எப்படி கூட்டினாலும் நூத்துக்கு நூத்தி பத்து மார்க் வந்தது. தங்கச்சியை கூப்பிட்டு கேட்டேன், எப்படியம்மா நூத்துக்கு நூத்தி பத்து வாங்கினேன்னு. அப்பந்தான் தங்கச்சி மெல்ல சொல்லிச்சு, அது வேற ஒண்ணும் இல்லைண்ணே, பிட்டடிக்க கொண்டு போன பேப்பரையும் சேர்த்து கட்டினேன், அதுக்கும் பத்து மார்க் போட்டிருக்காங்கன்னுச்சு.
ஐயா பள்ளி வாழ்க்கையில இவங்க விட்டு கொடுத்து நாங்க மார்க் வாங்குறோம். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில இவங்க விட்டு கொடுத்திருந்தா நாங்க என்ன அழகா வாழ்ந்திருப்போம்.
ஒரு நடிகை ஏதோ ஒரு தப்பு செய்துட்டாங்க, விஷயம் கோர்ட்டு வரையில கேஸ் ஆயிட்டு சார். அந்த நடிகைக்கு நீதிபதி தீர்ப்பு கொடுக்கிறாரு. ஐயா, அந்த நடிகைக்கு அந்த நீதிபதி நினைச்சிருந்தா அஞ்சு வருஷம் ஜெயில் தண்டனையும் ஐம்பதாயிரம் ரூபாய் அபராதமும் கொடுத்திருக்கலாம். ஆனா அந்த நீதிபதி என்ன சொன்னார் தெரியுமா? ஏமா, நீ நேரே சென்னையில இருக்கக்கூடிய ஒரு அனாதை ஆசிரமத்துல போய் ஒரு நாள் முழுக்க இருக்கணும், அங்க என்னென்ன நடக்குங்கிறத நீ பா அப்படின்னாரு. அந்த அம்மாவும் அங்க போன ஐயா, போயிட்டு அந்த அம்மா திருப்பி வராங்க. வந்து சொல்றாங்க, ஐயா இன்னைக்கு தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன், என்ன இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன், இப்படியும் ஒரு உலகம் இந்த நாட்டுல இருக்கிறங்கிறத இப்ப நான் புரிஞ்சுக்கிட்டேன். இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு எனக்கு தந்தா இதே தப்ப இன்னும் பத்து தடவை செய்துட்டு அதே அனாதை ஆசிரமத்துல போய் உட்கார்ந்து இருப்பேன்னு சொன்னா அப்ப தன்னை புரிஞ்சுக்கிட்டா ஐயா. இதே மாதிரிதான் ஐயா ஒரு எம்எல்ஏ ஒரு தப்பு செய்துட்டாரு. அந்த விஷயம் கோர்ட்டுக்கு போயிட்டு ஐயா, அந்த எம்எல்ஏக்கு அந்த கோர்ட்ல இருக்கக்கூடிய நீதிபதி என்ன தீர்ப்பு சொன்னாருன்னு தெரியுமா? நீங்க வேற ஒண்ணுமே செய்யண்டாம், நீங்க ஒரு எம்எல்ஏங்கிறதுக்காக உங்களை நான் உங்களுக்கு தரக்கூடிய தீர்ப்பு என்னன்னு சொன்னா, மதுரையில காந்தி மியூசியத்துல போய் பத்து நாள் உட்கார்ந்து காந்தியினுடைய அத்தனை புத்தகங்களையும் நீங்கள் படிக்க வேண்டும் என்று தீர்ப்பு சொன்னார் ஐயா. அந்த எம்எல்ஏயும் அதே மாதிரி பத்து நாள் படிச்சார் ஐயா. பத்து நாள் படிச்சதுக்கு பிறகு அந்த எம்எல்ஏ வந்து சொல்றாரு, ஐயா இந்த பத்து நாளுல இந்த பத்து நாளுல நான் காந்தியை புரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லை ஐயா, என்னையே நான் புரிஞ்சுக்கிட்டேன் ஐயா. வாழ்க்கையில இனி இத மாதிரி ஒரு தப்ப செய்யவே மாட்டேன் ஐயா, செய்யவே மாட்டேன் ஐயா அப்படின்னு அவர் சபதம் எடுத்துட்டார் ஐயா.
ஐயா, இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களுக்கு அஜித் விஜய் மாதிரி நடிக்கவும் தெரியும், அப்துல் கலாம் மாதிரி நடக்கவும் தெரியும்,
அப்துல் கலாமுக்கு கூட அப்புறமா தான் ஐயா கைத்தட்டல் வருது. சினிமா நடிகையோட பேரை சொன்னா என்ன சிறப்பா கைத்தட்டல், அது கீழே இருந்து விட வரதை விட மேலே இருந்து வருதுயா.
வசீகரான்னு பாடவும் தெரியும், வாஜ்பாயோட கவிதையை கேட்கவும் தெரியும்.
வயகரா பத்தி புரிஞ்சுக்கவும் தெரியும்.
ஆமா,
விட்டுட்டியா அத? வசீகரா பாட்டை போடுற அப்புறம் வயகரா மறந்துட்ட. ஆ ஓகே
மல்ல மல்ல மருதமலன்னு ஆடவும் தெரியும், மல்லேஸ்வரி மாதிரி இந்தியாவை தூக்கி நிறுத்தவும் தெரியும். எங்களுக்கு கடந்த கால பயமும் இல்ல, எதிர்கால அச்சமும் இல்ல. இந்த நாள் இனிய நாள்னு வாழ்வான் பாத்தீங்களா ஐயா, அவன் தான் என் இளைஞன்.
ஓகே.
ஐயா, இன்னைக்கு உலகம் யாரத்தான் புரிஞ்சுக்கிடுது? உலகம் உருண்டனாரு கலீலியோ. மக்கள் அவரை கல்லால் அடிச்சாங்க. ஏன், எதுக்கு, எப்படி இப்படிலாம் கேள்வி கேட்கணும்னு சொன்ன சாக்ரட்டிஸுக்கு விஷம் கொடுத்து கொன்னாங்க. இப்படி பெரிய பெரிய மேதாவிகளையே இந்த உலகம் புரிஞ்சுக்கிடலையே, எங்களை மாதிரி இளைஞர்களை மட்டும் இந்த பெரியவங்க என்ன புரிஞ்சுக்கவா போறாங்க? ஐயா, இன்னைக்கு பெரியவங்க அத்தனை பேரும் பிள்ளைங்க எப்படி இருக்கணும்னு நினைக்கிறாங்க தெரியுமா? தெருவுல வித்த காட்டுறவன் ஒரு குரங்க கூட்டிட்டு வரான்னு வச்சுக்குவோம். அந்த குரங்கிட்ட என்ன சொல்லுவான்னா, ராமா ஐயாக்கு ஒரு கும்பிடு போடு ராமா அப்படிமா. அது அழகா கும்பிடு போட்டு காமிக்கும். ராமா ஐயாட்ட இருந்து பழத்தை வாங்கி சாப்பிடு அப்படிமா. அது அழகா பழத்தை வாங்கி சாப்பிடும். இதே மாதிரி தான் இன்னைக்கு பெரியவங்க அவ்வளவு வரும். காலையில ஆனா ஓடுறாமா ஓடுறாமா ஓடுறாமான்னு ஸ்கூலுக்கு வரட்ட வேண்டியது. பிள்ளைங்க வந்த உடனே சாப்பிட்றாராமா சாப்பிட்றாராமா சாப்பிட்றாராமான்னு சொல்ல வேண்டியது. மறுபடியும் டியூஷனுக்கு ஓடுறாராமா ஓடுறாராமா ஓடுறாராமான்னு வரட்ட வேண்டியது. இப்போ வித்த காட்டுறவனுக்கும் பெரியவங்களுக்கு என்ன வித்தியாசம்? அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் தான் இந்த பிள்ளைய படிக்க வைக்கிறேன், நான் தான் இந்த பிள்ளைக்கு சாப்பாடு போடுறேன், நான் என்னெல்லாம் நினைக்கிறேனோ அதை அத்தனை இது செய்யணும்னு நினைக்கிறாங்களே தவிர, அந்த இளைஞர்களுக்கு ஒரு ஆசை இருக்கு, அவங்களுக்கு ஒரு கனவு இருக்குங்கிறத புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க ஐயா. இன்னைக்கு பெரியவங்க அவ்வளவு பேரும் படம் பார்க்கறாங்க. அப்படியே நம்ம எம்ஜிஆரும் அப்படியே நம்ம சரோஜாதேவியும் வந்து டூயட் பாடினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்க ஒரு பெரியவருக்கு சிரிப்பா பாருங்க. அப்படியே டூயட் பாடினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாயை அப்படி திறந்து வச்சுட்டு படம் பார்ப்பாங்க. சேருவாங்களா மாட்டாங்களா, சேருவாங்களா மாட்டாங்களா. ஆனா தான் வீட்டுல ஒரு இளைஞன் வந்து நின்னு கட்டுனா இவனைத்தான் கட்டுவேன், கட்டுனா இவனைத்தான் கட்டுவேன்னா அவன் மனச புரிஞ்சு கெட்டி வைக்கிற பெரியவங்க எத்தனை பேர் இருக்காங்க?
இன்னைக்கு படத்தை பாக்குறாங்க பெரியவங்க. பாக்குற நேரம் சில காலேஜ் எல்லாம் காட்டுறான் படங்கள்ல. படங்கள்ல காலேஜ் எப்படி தெரியுமா காட்டுறான்? அப்படியே பச்சை பசேல்னு ஒரு நாலு மரம், உள்ள ஒரு பத்து கிளாஸ் ரூம், எல்லாரும் கிளாஸ்க்குள்ள போயிருவாங்க. ஆனா ஹீரோ ஹீரோயின் மட்டும் எல்லா படங்கள்லயும் லேட்டா தான் வருவாங்க. ஹீரோ அங்க இருந்து ஓடி வர, ஹீரோ இங்க இருந்து ஓடி வர, பேக்ரவுண்ட்ல ஒரு மியூசிக் ஓடும். நம்தன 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 ஆன்னு போய்கிட்டே இருக்கும். வழக்கமா நம்ம வாத்தியார் வருவாரு. வந்த உடனே அவரு கேக்குற மொத கேள்வி என்ன தெரியுமா ஐயா? காதலை பத்தி என்ன நினைக்கிறீங்க? படங்கள்ல வர்ற வாத்தியாரு. உடனே நம்ம ஹீரோ அப்படியே எந்திப்பாரு. எந்திரிச்சு ஒரு கேவலமான லுக்கை ஹீரோயின்க்கு கொடுப்பாரு. கொடுத்துட்டு ஏதாவது ஒண்ணு சொல்லுவாரு, அது நமக்கு வேண்டாம். இத பாக்குற பெரியவங்க என்ன தெரியுமா நினைக்கிறாங்க? காலேஜ்னா இப்படித்தான் இருக்குமோ, நம்ம பிள்ளையும் காலேஜுக்கு போனா உருப்படாது போல, அதை ஒண்ணு அனுப்ப வேண்டாம். இப்படி தான் பிள்ளை மேல நம்பிக்கையே இல்லாம தப்பா புரிஞ்சுக்கிற பெரியவங்க எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா? எங்க ஊர்ல நடந்த உண்மை சம்பவம் ஐயா. பன்னெண்டாம் கிளாஸ் படிக்கிற பிள்ளை ஆயிரத்தி சில்லற மார்க் எடுத்திருந்தா. ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. நாங்களும் கேட்டோம், ஏம்மா நல்லா படிக்க பிள்ளையாச்சே ஏன் படிக்க வைக்கலன்னு. உடனே அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க? இன்னைக்கு காலேஜ் எல்லாம் ரொம்ப மோசமா இருக்கு, பிள்ளைய படிக்க வச்சா கெட்டு போயிருவா. தான் பிள்ளைய புரிஞ்சிக்காம தான் பிள்ளைய நம்பிக்கை இல்லாத இந்த பெரியவங்களெல்லாம் இந்த இளைஞர்கள் முன்னேற போறாங்க.